இந்த மாதிரி தான் சர்ஜரி பண்ண போகிறோம் எவ்வளோ தூரம் சொல்லி உங்கள்கிட்ட பணத்தை ரொம்பவும் ஏமாற்றுவாங்க ஹாஸ்பிட்டலில். இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா போதும், வெறும் 2 நாளில் உங்களோட கிட்னி ஸ்டோன் எல்லாமே முழுவதுமாக கரைஞ்சிரும். எங்கள் ஊரில் ஒரு தாத்தா சொன்னார், இந்த மாதிரி பீன்ஸை நீ பயன்படுத்தப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு அவர் பக்கத்துல இருந்து சொல்லி கொடுத்தாரு. நான் குடித்தேன். குடிச்சிட்டு 2-3 நாளில் மறுபடியும் போய் ஸ்கேன் போட்டேன். எனக்கு அந்த கிட்னி ஸ்டோன் எதுவுமே இல்லை. 3 மணி நேரத்துக்கு இடைவெளியில கிட்டத்தட்ட 3 லிட்டர் தண்ணியை கண்டிப்பாக நம்ம குடிச்சே ஆகணும். வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம வெறும் 50 ரூபாயில 5 லட்ச ரூபாய் செலவாகிற கிட்னி ஸ்டோன் அதை வெறும் 50 ரூபாயில எப்படி சரி பண்றதை நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா எல்லாரும் கண்டிப்பா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படின்னா தான் இது எப்படி பண்றது, இது எந்த மாதிரி முறையில பயன்படுத்தினா இது பலன் தரும் அப்படின்றத முழுமையா இந்த காணொலியில நம்ம எல்லாருக்கும் சொல்லித்தர போறோம். எந்த ஒரு மருத்துவமனையிலையும் இயற்கை மருத்துவத்தை யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்கள்கிட்ட ஸ்கேன் எடுத்துட்டு வாங்க, ஸ்கேன் எடுத்துட்டு வந்து மறுபடியும் ஸ்டோன் எவ்வளோ மில்லி எம்எம்ல இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இவ்வளோ செலவாகும், இந்த மாதிரி தான் சர்ஜரி பண்ண போறோம் எவ்வளோ தூரம் சொல்லி உங்கள்கிட்ட பணத்தை ரொம்பவும் ஏமாற்றுவாங்க ஹாஸ்பிட்டலில். அது எல்லாத்தையும் வேணாம், எனக்கு உடனே சரியாகும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா போதும், வெறும் 2 நாளில் உங்களோட கிட்னி ஸ்டோன் எல்லாமே முழுவதுமாக கரைஞ்சிரும். அது எப்படின்றத அந்த காணொலியில் முழுசாக சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே, நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல ஃபர்ஸ்ட் கழுவிக்கலாம். இந்த பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ பீன்ஸை ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு பீன்ஸுமே இந்த சைடில் கட் பண்ணுங்க, இந்த சைடில் கட் பண்ணுறங்க. ஓகே, இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதோட மைய பகுதியிலேருந்து முழுசாக இப்படி பிரிக்கணும். இப்படி பிரித்து அதுக்குள்ள விதை இருக்கும், அந்த விதையை நம்ம முதல்ல முழுசாக நீக்கிடணும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதோ பாருங்க, விதை இருக்கும், இந்த விதையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒவ்வொரு விதையா பொறுமையாக பார்த்து நம்ம நீக்கின பிறகு இதை நம்ம முழுவதுமாக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். நம்ம உடல்நிலை நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு நினைச்சோன்னா கிட்னி ஸ்டோன் வரக்கூடாது. இல்லை வந்தவங்க பயன்படுத்துறது. இதை வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி ஸ்டோன் வந்தவங்க மட்டும் இல்லை, வராதவங்களும் இதுக்கப்புறம் வருங்காலத்தில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் இதை பயன்படுத்தலாம். அவ்வளோதாங்க. இந்த பீன்ஸ் இருக்கு இல்லைங்களா, சதை பகுதி இருக்குல்ல, இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். விதையை நீக்கியாச்சு. இப்போ இந்த சதை பகுதி மாதிரி தான் இந்த 1/2 கிலோ பீன்ஸையுமே நம்ம விதையை நீக்கிட்டு இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த மாதிரி சிறியவங்கலேருந்து பெரியவங்க யார் வேணாலும் இதை பயன்படுத்தலாம்.
முன்னாடிலாம் வந்து நமக்கு வந்து சாப்பிட்ற சாப்பாடே மருந்தாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறாங்க, சம்பாரிச்சுட்டு ஒரு லிமிட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் செலவு பண்ணுற காசு தான் அதிகமாக இருக்குது. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த கிட்னி ஸ்டோன் வரும். இந்த கிட்னி ஸ்டோன் வர்றதுனாலேயே ரொம்ப வலி இருக்கும், மனுஷனால ரொம்ப தாங்கிக்கவே முடியாது. நான் ஏன் இந்த காணொலியை முழுக்க முழுக்க உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிட்னி ஸ்டோன், அந்த கிட்னியில் கல் இருக்கிற பிரச்சனை எனக்கே இருந்திருக்கு. நான் ஸ்கேன் போட்டிருக்கேன். நான் ஸ்கேன் போட்டு டாக்டர்கிட்ட காட்டணும் போது இவ்வளோ இருக்குன்னு சொன்னாங்க. எங்கள் ஊரில் ஒரு தாத்தா சொன்னார், இந்த மாதிரி பீன்ஸை நீ பயன்படுத்தப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணுன்னு அவர் பக்கத்துல இருந்து சொல்லி கொடுத்தாரு. நான் குடித்தேன். குடிச்சிட்டு 2-3 நாளில் மறுபடியும் போய் ஸ்கேன் போட்டேன். எனக்கு அந்த கிட்னி ஸ்டோன் எதுவுமே இல்லை. 4 இருக்குன்னு சொன்னாங்க, கடைசியில் 1 மட்டும் தான் இருந்துச்சு. மறுபடியும் குடிச்சிட்டு போய் மறுபடியும் ஸ்கேன் போட்டேன், எதுவுமே இல்லை, கிளியராக சரியாயிடுச்சு. அதனால தான் எனக்கு தோணுச்சு, நம்ம எப்படி பயன்பெற்றோமோ அதே மாதிரியே சரி ஓகே மக்கள் யாருக்குன்னா தேவைப்படும், அவங்க பயன்பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இந்த காணொலியை நான் பதிவு பண்றேன். இப்போ இங்கே வந்து எல்லாரும் உரிச்சிட்டு இருக்காங்க. நம்ம அதுக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் சூடு பண்ணிக்கலாம் பாருங்க. நான் 1 லிட்டருன்னு சொன்னேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவும் வச்சிருக்கேன் தண்ணி, ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 1/2 கிலோ பீன்ஸ் வாங்கினோம். அப்புறம் க்ளீன் பண்ணிட்டு பசங்க வந்து விதையை நீக்க பண்ணிட்டு இருந்தானுங்க, விதையை நீக்க பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்போ அந்த பீன்ஸை வந்து 1.25 லிட்டர் தண்ணி அதுக்குள்ளே நம்ம போட போகிறோம். போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அந்த 1 லிட்டரு தண்ணி அரை லிட்டராக வந்து குறையிற அளவுக்கு நல்லா சுண்டணும். இந்த சத பகுதி இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் நல்லா வெந்து அதுலேருந்து எல்லா இதுவுமே கரையிற அளவுக்கு நம்ம கையால் பிசைகிற அளவுக்கு வர மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நல்லா வேக வச்சுக்கணும். சுட வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து அதை புழிஞ்சு எடுக்கணும். நல்லா 2 தடவைக்கு ஒரு தடவைக்கு 2 தடவை புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு எப்படி குடிக்கணும், அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை நம்ம சொல்கிறோம். பச்சையாக தின்றான், தின்னதில்ல.
வேணாம்.
நல்லா தான்.
நீ பச்சை பாலே குடிக்கிற.
நம்ம பைத்தியம் எத்தனை மேடம், அதான் அந்த ஒரு
பீக்கிங்கா?
பைத்தியங்க பைத்தியங்க
பைத்தியங்க பிஞ்சா இருக்கக்குள்ள கட்டாயப்பட்டு.
பைத்தங்க.
அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி தான் இருக்கு. பைத்தியங்க சாப்பிட்டதுல
சேம் அதே டேஸ்ட் தான்.
அதே மாதிரி தான் வருது.
அது வேற ஞாபகப்படுத்தி விட்டு.
ஆமா ஆமா.
பைத்தியம்.
ஓகே, இப்போ நம்ம 1/2 கிலோ அளவு பீன்ஸ் எடுத்துக்கிட்டோம்.
இதுண்ணா.
சதையை வந்து நீக்கினது எவ்வளோ பக்காவாக இருக்குது பாருங்க. தண்ணி வந்து சூடு பண்ணிட்டு இருக்கோம். தண்ணி கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம அதில் போடணும்.
இப்போ நம்ம சொன்ன மாதிரியே அரை மணி நேரம் நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ நம்ம அதை வந்து எடுக்க போகிறோம். ஓகே, ஃபுல்லாக நல்லா வேக வச்சாச்சு. இப்போ நான் இதை எடுத்து நம்ம புழிய போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து பீன்ஸை நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சு இப்போ நம்ம புழிஞ்சு எடுக்கணும் இதை. இப்போ நம்ம இதை மெயினாக வந்து வடிகட்டிடணும். அதை எடுற வடிகட்டி எங்கே இருக்கு? இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டு இது பண்ணிட்டோமா. இப்போ பெருசாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதை நம்ம இன்னும் ஃபில்டர் பண்ணுறதுக்கு அது மேலே அவ்வளோதான். நம்ம பீன்ஸ் சாறு வந்து வேக வச்சு நல்லா வடிகட்டியாச்சு. இதுக்கான செய்முறையை நம்ம சொல்லிட்டோம். அரை கிலோ பீன்ஸு 1.25 லிட்டர் தண்ணி எடுத்துக்கிட்டோம். விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த சதை பகுதியை 1.25 லிட்டர் தண்ணியை சூடு பண்ணி அதில் போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு இடைப்பட்ட நேரத்தில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு நல்லா இதை புழிஞ்சு இப்படி எடுத்துட்டு நல்லா வடிகட்டுறதுக்காக இந்த மாதிரி ஃபில்டரை வச்சு வெறும் ஜூஸ் மட்டும் வர மாதிரி நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த தண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசனாக நம்மளுக்கு kidney ஸ்டோனை முழுசாக போக்குறதுக்கான மருந்து இந்த தண்ணி தான். இதை வந்து நம்ம குடிச்சிட்டா போயிடுமா அப்படின்னா கிடையாது. இதை நம்ம குடிச்சிட்டு 3 மணி நேரத்துக்கு இடைவெளியில் கிட்டத்தட்ட 3 லிட்டர் தண்ணியை கண்டிப்பாக நம்ம குடிச்சே ஆகணும். இப்போ நான் குடிக்கிறேன். இதை நான் குடிச்சிட்ட பிறகு 3 லிட்டர் கண்டிப்பாக 3 மணி நேரத்தில் குடிக்கணும். அப்படின்னா தான் இது போயிட்டு நம்ம கிட்னிக்குள்ளே இருக்கிற ஸ்டோன் இருக்கு இல்லையா, அது கூட இது பண்ணி கரைச்சிரும். அதெல்லாம் வெளியேற்றுறதுக்கு தான் நம்ம 3 லிட்டர் தண்ணியை குடிக்கிறோம். அப்போ குடிக்கும்போது அப்படியே யூரினோட சேர்ந்து அந்த கடலெல்லாம் கரைஞ்சி வெளியே போயிடும். குடிக்கிறது இதாக இருக்கும். ஒரு வேளை சின்ன பசங்க குடிக்கிறாங்கன்னா கையில் கொஞ்சம் சர்க்கரை எடுத்துக்கலாம்.
ரொம்ப தோக்குற மாதிரி இருக்கு, பேர்கில்ஸ் மாதிரி பேசுற மாதிரி இருக்கு. திடீர்னு மாத்திரை போடும் போது இருக்கிறத விட இது கொஞ்சம் ரொம்ப கொமட்டாலா இருக்கும். ஆனா அவ்வளோ ஹெல்தி உடம்புக்கு.
இதுரா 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 இதுரா.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செஞ்சும் காட்டிட்டோம் எப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக 1க்கு 3 தடவை நம்ம சொல்லிட்டோம். உங்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் 3 மணி நேரத்துக்குள்ள மினிமம் ஒரு 2.5 லிட்டர்லேருந்து 3 லிட்டர் நாங்கள் தண்ணி குடிச்சிட்டோம்னா யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கிட்னியில் இருக்க கல் இருக்கு இல்லைங்களா, இப்போ போன அந்த ஜூஸ் வந்து அந்த சாறு, வேக வச்ச சாறு வந்து பீன்ஸோட சாறு வந்து எல்லாத்தையும் கரைக்க ஆரம்பிச்சிடும். அதை வெளியேற்றுறதுக்காக அந்த 2.5 லிட்டர் வந்து தண்ணி நம்ம குடிக்கணும். குடிச்சிட்ட பிறகு நீங்கள் ஒரு 2 நாளில் மறுபடியும் போயிட்டு ஒரு ஸ்கேன் போட்டு பாருங்க. கண்டிப்பாக அந்த கிட்னி ஸ்டோன் வந்து குறைஞ்சிருக்கும். ஒரு 4 இருக்குன்னா உங்களுக்கு 1 இடத்துல வந்திருக்கும், இல்லை 1 2 இருந்ததுன்னா சுத்தமாக கரைஞ்சி போயிருக்கும். ஸோ உங்களுக்கு இது நல்லாவே நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிட்னி ஸ்டோனை ரொம்பவும் செலவு கம்மியாக ஹாஸ்பிட்டலுக்கு போகாமலேயே 50,000 1 லட்ச ரூபா செலவாகாமலேயே சரி பண்ணுறது எப்படின்னு நாங்கள் உங்களுக்கு தெரிவிச்சிட்டோம். மறக்காம உங்களோட சொந்தக்காரங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த இந்த மாதிரி பார்த்தோம் கொஞ்சம் 4 பேருக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியாவது அவங்கள வந்து இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லுங்க. கண்டிப்பாக குணமாகும். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.